பெருக 12 ராசியினர் வழிபட வேண்டிய சிவஸ்தலங்கள் பற்றி இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதாவது 12 ராசியில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தங்களுக்குரிய சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் முன்ஜென்ம பாவ வினைகள் இந்த ஜென்மத்தில் செய்த பாவ வினைகளும் கூட நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. இது எப்படி நம்ம வழிபடலாம் 12 ராசியினரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அருகில் இருக்கும் சிவாலயங்களில் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தால் வீட்டில் இருக்கும் கஷ்ட நிலை மாறும் அப்படிங்கிறத நம்ம அனைவரும் அறிந்தது தான். சிவாலயங்களில் பூஜை பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் அபிஷேகங்கள் செய்வதுமே அதிர்ஷ்டத்தை பெருக செய்யுங்க. உங்களுக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் ஓம் நமச்சிவாய என்று தொடர்ந்து 108 முறை நீங்கள் உச்சரித்தால் வந்த துன்பம் எல்லாமே பறந்து ஓடுவதை நீங்களே பார்க்கலாங்க கண்கூடாக. ஏன்னா பஞ்சாட்சர மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குதுங்க. நீங்கள் மனசார உங்களுக்கு ஏதாவது துன்பம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது மனசு சரியில்லை இல்லை வேறு ஏதாவதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு அந்த துன்பம் எப்படி நீங்குச்சு அப்படின்னு உங்களுக்கே இது தெரியாது. அந்த அளவுக்கு அந்த மந்திரம் மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரங்க. இப்படி சிவ வழிபாட்டுக்கு இவ்வளோ சக்தி இருக்குதுங்க. சிவனுக்கு பஞ்சாட்சர மந்திரம் மாதிரி விஷ்ணுவுக்கு அஷ்டாட்சர மந்திரம் என்பார்கள். சிவாய நம என்கிற நாமத்தை உச்சரித்தாலே பாவங்கள் நீங்கி விடுவதாக புராணங்கள் சொல்லுதுங்க. அப்படி வலிமை வாய்ந்த சிவ மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்மை அறியாமலேயே நமக்கு பக்தி பரவசம் கண்டிப்பாக வருங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் உரிய சிவ பெருமானை வழிபடுவதன் மூலமாக முன்ஜென்ம பாவ வினைகள் மட்டுமல்லாது தற்போது வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ அறிந்தோ அறியாமலையோ நமது உடலாலும் மனதாலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்குங்க. நீங்கள் வேணால் பிரதோஷத்துக்கு தொடர்ந்து உங்களால் முடிந்த ஒரு பொருட்களை காணிக்கையை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்துட்டே வாங்க. உங்களுக்கே தெரியும் அந்த நல்ல மாற்றம் உங்களுக்குள்ளேயே நடக்கும். நீங்கள் எந்த பிரார்த்தனை வேணால் மனசில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தொடர்ந்து சிவாலயத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்களேன். அதுவே உங்களுக்கு இந்த கர்மா கரையுங்க. அதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ அறிஞ்சோ அறியாமலோ செஞ்ச கர்மா நீங்கிறத நீங்கள் மனசார நீங்கள் உணர முடியும். அப்படி நம்ம 12 ராசியில் நம்ம பிறந்திருப்போம். ஏதாவது ஒரு ராசியில் 12 ராசிக்காரங்க இருப்போம். 12 ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் நம்ம பிறந்திருப்போம். அப்படி 12 ராசியில் பிறந்தவர்கள் எந்தெந்த சிவபெருமானை குறிப்பாக வழிபடுவதன் மூலம் நமக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிட்டும், அதாவது பயன் கிட்டும். இந்த பிறவியில் நம்ம அறிஞ்சோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவ வினைகள் நம்மை விட்டு நீங்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த லைவ்ல பார்க்க போகிறேங்க. நான் எழுதியிருக்கு உங்களுக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரியல.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரர்கள் வந்து திருவண்ணாமலையில் காட்சி தரும் அண்ணாமலையாரை ஒரு முறையாவது வணங்கி வந்தால் மிக மிக அவங்களுக்கு நல்லதுங்க. அதாவது மேச ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அவங்க வாழ்நாளில் ஒரு தடவையாவது அண்ணாமலைக்கு போய், திருவண்ணாமலைக்கு போய் அண்ணாமலையாரை கண் குளிர மனதார கண்டு தரிசித்து வணங்கி வந்தால் அவர்களுக்கு மிக மிக நல்லது தாங்க. நீங்கள் பொதுவாக மலை மேலே அமைந்துள்ள சிவபெருமானை வணங்கி வந்தீங்கன்னா அவருக்கு வந்து அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலும் பூஜை பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலும் மிக மிக நல்லதுங்க. மேஷராசியில் பிறந்தவர்கள், நான் சொல்கிறது மேசராசியில் பிறந்தவர்கள் வந்து மேசராசியில் பிறந்தவர்கள் வந்து திருவண்ணாமலையில் வந்து இருக்கும் அண்ணாமலையாரை மனதார மனதார நினைத்து வணங்கி வருவதும் மற்றும் அண்ணா ஒரு தடவையாவது அவங்க வாழ்நாளில் ஒரு தடவையாவது போய் நேரில் பார்த்து தரிசித்து அவர்களுக்கான பூஜைகளை வந்து செஞ்சுட்டு மற்றும் பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு மிக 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 நல்லதுங்க மேசத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க வந்து திருவாரூர், திருவானைக்காவல் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் இந்த தலங்களில் இருக்கும் பெருமானை வணங்கி வருவதன் மூலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது நடக்குங்க. இவங்க வந்து ஒரு தடவையாவது போய் ரிஷபராசிக்காரங்க திருவாரூர், அதாவது திருவானைக்காவல், கங்கை கொண்ட சோழபுரம், திருவாரூர் இந்த தலங்களில் இருக்கும் ஈசனை கண்குளிர கண்டு தரிசித்து வணங்கி வந்தால் அவர்களுக்கு வாழ்நாளில் நல்லதே நடக்குங்க. அப்படி நீங்கள் அப்படி போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி சிவனுக்குரிய பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்துட்டே வாங்களேன். குறிப்பாக நீங்கள் வந்து பிரதோஷத்துக்கு வாங்கி கொடுத்துட்டே வாங்களேன், உங்களுக்கு வந்து எப்படி மாற்றங்கள் நிறைய வருதுன்னு பாருங்கள். அதாவது ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் வந்து திருவாரூர், திருவானைக்காவல், கங்கை கொண்ட சோழபுரம் இந்த தலங்களில் அமைந்திருக்கும் ஈசனை வணங்கி வர மிக மிக நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்கறது மிதுனம். மிதுன ராசி அன்பர்கள் வந்து எந்த கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு மிகவும் நல்லது அப்படிங்கிற பார்க்கலாம். அவங்க வந்து மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வந்து சிதம்பரம், ஸ்ரீ காளஹஸ்தி மற்றும் திருச்செங்கோடு இந்த தலங்களில் இருக்கும் ஈசனை கண்குளிர வழிபட்டு தரிசித்து வந்தால் அவர்களுக்கு மிக மிக நல்லதுங்க. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் சிதம்பரம், ஸ்ரீ காளஹஸ்தி மற்றும் திருச்செங்கோடு இந்த ஸ்தலங்களில் இருக்கும் ஈசனை மனதார தரிசித்து வணங்கி வந்தால் மிக மிக நல்லதுங்க. அப்படி உங்களுக்கு வந்து அங்கே முடியாத பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று மோர் அல்லது கரும்புச்சாறு அபிஷேகம் ஈசனுக்கு செய்தால் உங்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகள் உண்டாகும். இது வந்து மோர் கரும்புச்சாறால மிக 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 நல்லதுங்க. நீங்கள் பொதுவாகவே அபிஷேகத்துக்கு, குறிப்பாக சிவபெருமான் அபிஷேகத்துக்கு நீங்கள் வந்து எது வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த மோர் கரும்புச்சாறு அபிஷேகம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன் மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பங்கள் நடக்குங்க கண்டிப்பாக. நீங்கள் இந்த சிதம்பரம், ஸ்ரீகாளஹஸ்தி, திருச்செங்கோடு இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்காக நீங்கள் வாழ்நாளில் ஒரு தடவையாவது போய் இந்த ஈசனை தரிசிச்சுட்டு வாங்க, மிக மிக நல்லது. அப்படி இயலாதவர்கள் உங்கள் அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டும் இல்லாமல் அபிஷேகத்துக்கு மோரும் கரும்புச்சாறும் உங்களால் இயன்ற வாங்கி கொடுங்க, உங்களுக்கு மிக நல்லதுங்க மிதுன ராசி அன்பர்கள். அதுக்கடுத்ததாக கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க வந்து திருவானைக்காவல் மற்றும் திருக்கடையூர் மற்றும் வேலூரில் இருக்கும் ஜலகண்டேஸ்வரர் இவர்களை வந்து இங்கிருக்கும் ஈசனை வணங்கி வந்தால் மிக மிக நல்லதுங்க. அப்படி வழிபட முடியாட்டியும் நீங்களும் உங்களுக்கு அருகில் இருக்கும் சிவாலயத்துக்கு சென்று ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து அந்த சுவாமிக்கு வந்து பூஜை பொருட்களும் பாலும் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மிக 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 நன்மை உண்டாகுங்க. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அவங்க வந்து திருவானைக்காவல், திருக்கடையூர் மற்றும் வேலூரில் இருக்கும் ஜலகண்டேஸ்வரர் இவங்களுக்கு வந்து நீங்கள் போய் உங்களால் முடிஞ்ச பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்கள் வந்து நல்லா மனதார கண் குளிர பார்த்துட்டு பால் அபிஷேகம் செய்து வந்தால் மிகவும் நல்லது. அப்படி இயலாதவர்கள் பக்கத்தில் இருக்கும் சிவாலயத்துக்கு சென்று உங்களால் முடிந்த பூஜை பொருட்களை மற்றும் அபிஷேகத்துக்குரிய பொருட்களையும் வாங்கி கொண்டு வந்தீங்கன்னா மிக மிக நல்லதுங்க. அடுத்ததாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி கோயில்களுக்கு போனால் மிகவும் நல்லது, அதாவது குறிப்பாக சிவன் கோயிலுக்கு போனால் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அல்லது சிதம்பரம், அப்படி இல்லாட்டி அதாவது திருவண்ணாமலை அல்லது சிதம்பரம் இந்த கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லாட்டி உங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்துக்கு வந்து நீங்கள் பாலில் சிவப்பு சந்தனம் கலந்து அபிஷேகம் செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் உண்டாகுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு குறிப்பாகவே சிம்மராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த தெய்வங்களையும் விட நீங்கள் சிவபெருமானை தொடர்ந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக நல்லது. ஏன்னா சிம்மம்னாலே நெருப்பு ராசி தான், நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சிம்மராசி ஒரு நெருப்பு ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக சிவபெருமானை தொடர்ந்து வணங்கி வருவதும் மற்றும் பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருப்பதும் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல இன்னல்களுக்கு ஒரு விடிவு காலமாக அமையுங்க. அதாவது ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் மனசார சொல்லி வர மிக மிக நல்லது. சிம்மராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையாரை தரிசிக்கலாம். அப்படி இல்லாட்டி சிதம்பரத்திற்கு சென்று அங்கிருக்கும் ஈசனை தரிசிக்கலாம். அப்படியும் செல்ல முடியாதவர்கள் உங்கள் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு பாலில் சிவப்பு சந்தனத்தை கலந்து அபிஷேகம் செய்து வந்தால் மிக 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 நல்லதுங்க.
அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் இருக்கும் ஈசனையும் மற்றும் மதுரை மீனாட்சி சொக்கநாதரையும் வணங்கி வர மிக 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 நல்லதுங்க. அதாவது கன்னிராசிக்காரர்கள்
காய்ச்சல்.
அப்படி வந்து நீங்கள் போக முடியல அப்படின்னா நீங்கள் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து சிவனுக்கு தேவையான பூஜை பொருட்களை வந்து வாங்கி கொடுப்பது மிக மிக நல்லது கன்னிராசி அன்பர்கள். அதுக்கடுத்தாவது துலாம் ராசிக்காரங்க. துலா ராசிக்காரர்கள் எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. துலா ராசிக்காரர்கள் வந்து ஸ்ரீ காளஹஸ்தியில் வீற்றிருக்கும் காளஹஸ்தி நாதரையும் மதுரை மீனாட்சி சொக்கநாதரையும் மற்றும் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானையும் வழிபட நிறைய நன்மைகள் அவர்களுக்கு வந்து உண்டாகுங்க. இவங்க போய் நீங்கள் வந்து பால் அபிஷேகம் செஞ்சு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டி அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று அடிக்கடி நீங்கள் வந்து பாலபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது துலாம் ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து ஸ்ரீ காளஹஸ்தி நாதரையும் மற்றும் சிதம்பரத்தில் இருக்கும் சிவபெருமானையும் மதுரை மீனாட்சி சொக்கநாதரையும் வணங்கி வர மிகப்பெரிய மாற்றம் ஒரு வாழ்க்கையில் உண்டாகும். அப்படி இல்லாட்டி நீங்கள் அடிக்கடி உங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோயிலுக்கு சென்று பாலபிஷேகம் சிவனுக்கு வந்து கண் குளிர செஞ்சுட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை, அதாவது நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வர உங்களுக்கு பல மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள் உங்கள் வாழ்க்கையில். அதுக்கடுத்தாக விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து எப்படி வணங்கணும் சிவனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து உங்களுக்கு பிடித்த அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு அடிக்கடி சென்று பூஜை பொருட்களுடன் வெள்ளம் கலந்த நீரை நிவேதனம் செய்து வர நல்லது நடக்கும். அதாவது விருச்சிக ராசிக்காரங்க வந்து உங்கள் அருகில் இருக்கும் சிவாலயத்துக்கு, எந்த சிவாலயத்துக்கு வேணாலும் செல்லலாம். சென்று நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கி கொடுப்பதாக மட்டுமில்லாது, அதாவது உங்களால் முடிந்த பூஜை பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்போ அதோடு சேர்ந்து வெள்ளம் கலந்த நீரை நிவேதனம் செஞ்சுட்டு வாங்க சிவபெருமானுக்கு, உங்களுக்கு மிக மிக நல்லது நடக்கும். மற்றும் உங்கள் ராசிக்கு வேலூரில் இருக்கும் ஜலகண்டேஸ்வரர் மற்றும் திருவானைக்காவலில் இருக்கும் சிவபெருமானையும் வழிபட மிக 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 நல்லதுங்க விருச்சிக ராசிக்காரர்கள். அடுத்து நம்ம பார்க்கிறது தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தா, அவங்களும் திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையாரையும் மற்றும் அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று பூஜை பொருட்களை வாங்கி கொடுப்பதோடு பஞ்சாட்சர மந்திரத்தை மனதார சொல்லி வர வேண்டுங்க. இப்படி சொல்லி கொண்டு வந்திருந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். மற்றும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானையும் வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வருங்க. அதாவது தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் சிவாலயங்களில் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக் கொண்டு வந்தாலே மிகுந்த பலன் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு வந்து திருவண்ணாமலை மற்றும் திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் சிவபெருமானை வழிபடுவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வாழ்நாளில் கொண்டு வந்து சேர்க்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு.
இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் எழுதியிருக்கிறது க்ளீனாக தெரியுதா என்னன்னு தெரியல. நான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி சிவபெருமானை, அதாவது எந்த ஊரில் இருக்கிற சிவபெருமானை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வாழ்க்கையில் வரும் சொல்லி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசிங்க. அதுக்கடுத்த நம்ம பார்க்கிற மகர ராசிங்க. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருக அருகில் இருக்கும் சிவாலயங்களில் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து பூஜை பொருட்கள் மற்றும் அபிஷேகம் செய்வதன் மூலம் நிறைய நன்மைகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு வந்து காஞ்சியில் வீற்றிருக்கும் ஏகாம்பரேஸ்வரரையும் மற்றும் உங்கள் அருகில் இருக்கும் சிவாலயத்தில் இருக்கும் சிவபெருமானையும் வணங்கி வந்தாலே மிகவும் நல்லது. குறிப்பாக நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு நிறைய பொருட்கள் வாங்கி கொடுப்பது மிக மிக நல்லது. அதாவது காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரை வந்து வணங்கி வர மிகப்பெரிய நன்மை அவர்களுக்கு கிடைக்குங்க கண்டிப்பாக. மற்றும் நீங்கள் வந்து பஞ்சாட்சர மந்திரத்தை மனதார சொல்லி அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு உங்களால் முடிந்த பூஜை பொருட்கள் மற்றும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கடுத்தாக கும்பராசியில் இருப்பவங்க, கும்பராசிக்காரங்க எந்த சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கும்பராசியில் பிறந்தவருக்கு வந்து ஸ்ரீ காளஹஸ்தியில் இருக்கும் காளஹஸ்திநாதரையும் மற்றும் சிதம்பரம் கோவிலில் இருக்கும் சிவபெருமானையும் வணங்கி வந்தால் மிக மிக நல்லது நடக்குங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்களும் சிவாலயங்களுக்கு இளநீர் அபிஷேகம் செய்வது யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அதாவது கும்பராசியில் இருக்கும் அன்பர்கள் வந்து ஸ்ரீ காளஹஸ்தியில் வீற்றிருக்கும் காளஹஸ்திநாதரையும் மற்றும் சிதம்பரம் கோயில் இருக்கும் சிவபெருமானையும் வணங்கி வந்தால் மிக நல்லது. அப்படி உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கும் சிவாலயங்களுக்கு கண்டிப்பாக பிரதோஷ நாளில் நீங்கள் இளநீர் அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும் வாழ்நாளில். அதுக்கடுத்தாக மீனராசிக்காரங்க. மீனராசியில் இருப்பவங்க எப்படி வழிபடலாம் அப்படின்னு பார்த்தா, இவங்களும் ஜலகண்டேஸ்வரர் மற்றும் வேதாரண்யத்தில் அமைந்திருக்கும் சிவன் கோயில் மற்றும் திருவானைக்காவலில் இருக்கும் ஈசனையும் வழிபட நன்மைகள் உண்டாகுங்க. மற்றும் நீங்கள் வந்து பிடித்த சிவாலயங்களுக்கு சென்று குங்குமப்பூ கலந்த பாலில் அபிஷேகம் செய்வதும் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பதும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. மீனராசிக்காரங்க வந்து ஜலகண்டேஸ்வரர் மற்றும் வேதாரண்யத்தில் இருக்கும் சிவபெருமானையும் மற்றும் திருவானைக்காவலியில் இருக்கும் சிவபெருமானையும் வழிபட்டு வர அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். அவங்க வந்து குறிப்பாக குங்குமப்பூ கலந்த பாலில் வந்து அபிஷேகம் செய்து வர மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் உணர்வார்கள். மற்றும் நீங்கள் எப்பொழுதும் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பதும் உங்களுக்கு மிக மிக நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. பொதுவாகவே பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே வந்தால் நம்மளுக்கு எப்படிப்பட்ட துன்பமான நிலையாக இருந்தாலும் அது சட்டுன்னு மாறிறதை நம்மளால் உணர முடியுங்க. இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச பூஜை பொருட்களை வந்து இந்த குறிப்பிட்ட கோயில்களுக்கு சென்று நம்ம கொடுத்து வணங்குவதன் மூலம் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நம்மளால் உணர முடியுங்க வாழ்க்கையில். அப்படி உங்களால் செல்லவே முடியாதுங்க பட்சத்தில் நீங்கள் அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி அர்ச்சனைக்கோ மற்றும் அபிஷேகத்துக்கும் கொடுத்துட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் நமது வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தாலே வீட்டில் இருக்கும் கஷ்ட நிலையை வந்து அப்படியே பனி போல மாறிடுங்க. அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும் அந்த கஷ்ட நிலையானது. சரிங்களா? சிவாலயங்களில் பூஜை பொருட்களை வாங்கி கொடுப்பது, அபிஷேகங்கள் செய்வது மற்றும் உங்களுக்கு வந்து வர்ற அதிர்ஷ்டம் வந்து பல மடங்கு பெருகுங்க. உங்களுக்கு எந்த துன்பமாக இருந்தாலும் அது மாறிடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் பெருகி கொண்டே வரும். உங்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் ஓம் நம சிவாய அப்படின்னு தொடர்ந்து 108 முறை மனசார சொல்லிகிட்டே வாங்க. உங்களுக்கு வந்த துன்பம் எல்லாமே அப்படியே நீங்கி, அதாவது சூரியனை கண்ட பனி போல அப்படியே நீங்கி விடுவதை உங்களால் கண்டிப்பாக உணர முடியுங்க. இந்த 12 ராசிக்காரங்களும் உங்களுக்கு அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு உங்களால் முடிந்த போதெல்லாம் சென்று உங்களால் இயன்றதை, அதாவது உழவார பணிகள் செய்யுங்கள். முடிந்தவர்கள் உங்களால் முடிந்த பூஜை பொருட்களையும் மற்றும் அபிஷேக பொருட்களையும் வாங்கி கொடுத்து கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய துன்பம் எதுவாக இருந்தாலும் அது மிக விரைவாக நீங்கிவிடும் அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு உண்மைங்க. இந்த நேரலை உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 12 ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் பெற குறிப்பிட்ட இந்த ஊரில் இருக்க சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு மிக மிக நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேங்க. அதாவது இந்த நேரலையில் அப்படி முடியாதவர்கள் அருகில் இருக்கும் சிவாலயத்துக்கு சென்று சிவனை வந்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி நம்மளால் முடிந்த உழவார பணிகள் செய்து உங்களால் முடிந்த காணிக்கையோ அல்லது உங்களால் முடிந்த பூஜை பொருட்களையும் அபிஷேக பொருட்களையும் வாங்கி தருவது மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு வந்து உருவாக்குங்க. இந்த நேரலை உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு நேரலையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.